வணக்கம் அன்பர்களே, தகவல் சாளரம் வழங்கும் செய்தி சொல்லும் சேதி. பணக்கார கம்பெனிகளுக்கு ஜாக்பாட், பாமர மக்களுக்கு எம்டி பாக்கெட். இந்தியாவின் கம்பெனிகளுக்கு மத்திய அரசு வரி சலுகை அளித்திருப்பது தொடர்பாக ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் வெளியிடப்பட்ட ஆய்வுக் கட்டுரையின் செய்தி பற்றிய செய்தியினை காண்போம். இந்தியாவில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரையான காலத்தில் கார்ப்பரேட் கம்பெனிகளின் வரியானது ரூபாய் நானூறு கோடிக்கும் கீழாக வருமானம் ஈட்டும் நிறுவனங்களுக்கு இருபத்தி ஐந்து சதவிகிதமாகவும், ரூபாய் நானூறு கோடிக்கும் அதிகமாக வருமானம் ஈட்டும் கம்பெனிகளின் வரியானது முப்பது சதவிகிதம் எனவும் இருந்து வந்த நிலையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் வரி சீரமைப்பு மூலம் இந்த வரியானது அனைத்து கம்பெனிகளுக்கும் இருபத்தி இரண்டு சதவிகிதம் என குறைக்கப்பட்டது. மேலும் புதிதாக தொடங்கப்படும் உற்பத்தி நிறுவனங்களுக்கு கூடுதலாக வரி குறைப்பும் மேற்கொள்ளப்பட்டது. வரி குறைப்பு மற்றும் சலுகையின் விளைவாய் முப்பது சதவிகிதம் வரி செலுத்தி வந்த பங்கு சந்தையின் மேல் அடுக்கில் உள்ள ஐம்பது நிறுவனங்கள் கடந்த ஆண்டில் வெறும் இருபது சதவிகித வரியை மட்டுமே செலுத்தியுள்ளன. கம்பெனிகளின் லாபம் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை ஆண்டுதோறும் பத்து சதவிகிதம் உயர்ந்து வந்த நிலையில் அதன் பின்னரான காலத்தில் ஆண்டுதோறும் முப்பத்தி மூன்று சதவீதம் உயர்ந்து வருவதும், அதே நேரத்தில் கம்பெனிகள் வரி செலுத்தும் விகிதமானது ஆண்டுதோறும் பத்தொன்பது சதவீதம் மட்டுமே உயர்ந்து வருவதையும் புள்ளி விவரங்களின் பகுப்பாய்வு காட்டுகின்றது. இதன் விளைவாய் கடந்த ஐந்து ஆண்டுகளில் கார்ப்பரேட் கம்பெனிகள் வரி குறைப்பு மூலம் ரூபாய் மூன்று லட்சம் கோடி லாபத்தை பெருக்கிக் கொண்டதோடு அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை, அறக்கட்டளைகளுக்கு பங்களிப்பு, அறிவியல் ஆய்வுகளுக்கான செலவு முதலிய செலவு இனங்களுக்கு அளிக்கப்பட்ட வரி சலுகை மூலமாக ரூபாய் எட்டு லட்சம் கோடியும் லாபம் அடைந்துள்ளன. கம்பெனிகளுக்கு இத்தகைய சலுகைகள் அளிக்கப்படுவதன் மூலம் அவைகள் தங்களது உபரி லாபத்தை கூடுதல் மூலதனமாக்கி உற்பத்தியை அதிகரித்து வேலைவாய்ப்பை பெருக்கி மக்களின் வாங்கும் சக்தியை அதிகரிப்பதன் மூலம் உலகளாவிய போட்டிக்கு இந்திய கம்பெனிகளை தயார்படுத்துவதே இந்த வரிச் சலுகையின் நோக்கம் ஆகும். ஆயினும் இந்த வரி குறைப்பும் வரி சலுகையும் தனியார் முதலீடுகளை அதிகப்படுத்துவதிலும் வேலை வாய்ப்பை பெருக்குவதிலும் எதிர்பார்த்த பலன்களை தரவில்லை என்பதோடு தேசிய புள்ளி விவர நிறுவனம் இன்று வெளியிட்டுள்ள விவரங்களின்படி இந்தியாவின் மொத்த உற்பத்தி விகிதம் குறைந்து வருவதையும் தனியார் மூலதனம் வந்து சேரவில்லை என்பதையும் தெளிவாக உறுதி செய்கின்றது. வரி சலுகையை வாரி சுருட்டி கொண்ட கம்பெனிகளிடம் இருந்து எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காததால் அரசாங்கத்தின் முதலீட்டு தேவைகளுக்கு நிதியை பெருக்குவதற்கான ஒரே வழி ஜிஎஸ்டி. எனவே வரியை அதிகரிப்பதே என்பதால் தான் பொதுமக்களின் அன்றாட தேவை பொருட்களின் வரி அதிகரித்து கொண்டே போகின்றது. ஜிஎஸ்டி வரி மூலமாக இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டில் அரசுக்கு கிடைத்த வருவாய் ரூபாய் தொன்னூற்றி எட்டு லட்சம் கோடியில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டில் ஜிஎஸ்டி வரியானது ரூபாய் ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் கோடியாக உயர்ந்துள்ளது இதனை நிரூபிக்கின்றது. கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு வரி சலுகை கொடுத்து பணக்காரர்களின் பாக்கெட்டை நிரப்புவதற்காக பாமர மக்களின் வயிற்றில் அடித்து வரியை பிடுங்கும் மத்திய அரசின் இந்த செயலானது வேலோடு நின்றான் இடு என்றது போலும் கோலோடு நின்றான் இரவு எனும் கொடுங்கோன்மை அதிகாரத்தின் திருக்குறளையே நமக்கு நினைவுபடுத்துகின்றது. நன்றி நண்பர்களே. செய்தி சொல்லும் செய்தியின் பிரிதொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.